எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளியோதரை. இந்த கோவில்லலாம் கொடுப்பாங்க இல்லைங்களா புளியோதரை. ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு புளியோதரை தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் செஞ்சுருக்காங்க. அதுக்கு தொட்டுக்க வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுக்கு வந்து தொட்டுக்க செஞ்சுருக்காங்க. பாருங்கள் மக்களே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க புளியோதரை எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்டு பார்த்துடலாம். அருமையாக செஞ்சுருக்காங்க.
போட வேண்டிய எந்த பொருளுமே போடல.
ஆஹா, சோம்புலாம் போட்டு எண்ணெய் கத்திரிக்காய் அருமையாக இருக்குது. இந்த கோவில் புளியோதரை லெவலுக்கு இருக்குது. ஏன்னா இதில் வந்து கடுகு, சோம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் என்னது அது மீன் குழம்புலலாம் போடுவாங்களே வெந்தயம் எல்லாம் போட்டு அருமையாக வச்சுருக்காங்க.
வெந்தயம்.
நல்லா இருக்கு மக்களே. எனக்கு எண்ணெய் கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அருமையாக இருக்குது. இந்த புளியோதரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடையில் இந்த பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் விற்கும் பார்த்துக்கோங்க. அப்புறம் ரிச்சியா ருச்சியா அது ருசியா ருச்சி அப்படின்னு சொல்லி ஒரு ருசின்னு நினைக்கிறேன்.
ருச்சி ருச்சி.
அந்த ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் கத்திரிக்காய் தரமாக இருக்குது பார்த்துக்கோங்க.